மன நிறைவு நமக்கு பல நேரங்களில் இருக்கிறதில்ல. அதுக்கு காரணம் நமக்கான தேவை என்னன்னு நமக்கு தெரியறதில்ல. பெரும்பாலும் அடுத்தவங்களை பார்த்தே தான் நாம் சூடு போட்டுக்கிறோம். அது சிறு குழந்தைகள், மத்திய வயசு, வயதானவர்கள் கூட. சின்ன குழந்தைகளில் இப்போ அவங்களோட ஃப்ரெண்டு ஒரு சுவிட்சர்லாந்து போகிறாங்கன்னா நம்ம குழந்தை சொல்லுது நம்மக்கிட்ட, என்னோடய ஃப்ரெண்டு விடுமுறைக்கு சுவிட்சர்லாந்து போகிறான், நீ இங்கே இருக்க ஊட்டிக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு 6 மாதமாக பேசிக்கிட்டே இருக்கேன்னு சொல்கிறான். மத்திய வயது பெண்களாக இருந்தால் ஒரு வீடு உங்களுக்கு உங்கள் கணவர் வாங்கி கொடுத்துட்டாரு, இருந்தாலும் உங்களோட தோழி சொன்னதை வச்சு இது மாதிரி இப்போ வந்து இப்படி ஒரு வீடு கட்டுனா இப்படி இருக்கணும், வாழ்ந்தால் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களோட அந்த பேராசையை சொல்கிறீங்க. பேராசை மீன்ஸ் உங்களுக்கு ஏற்கனவே ஆசைப்பட்ட வீடு இருக்குது, அதனால் சொல்கிறேன். இப்போ ஒரு வயதான பெண்மணியாக இருந்தால், நான்லாம் சின்ன வயசில் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், என் மாமியார் எவ்வளவெல்லாம் கஷ்டப்படுத்துனாங்க, இந்த காலத்து பிள்ளைங்க இப்படியா இருக்குது அப்படின்னு சொல்லி எவ்வளவு ஜாலியாக இருக்காளுங்க, அவள் உக்காருன்னா அவள் புருஷன் உக்காடுறான், எந்திரின்னா எந்திரிக்கிறான், என்னோடய வாழ்க்கையெல்லாம் அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு முதிர்ந்த பெண்மணி ஒரு சொல்கிறத நாம் பார்க்குறோம். மனசு அங்காளச்சிக்கிறத நாம் பார்க்குறோம். இப்போ நாம் பேசின 3 விஷயங்கள்லையுமே அவனோட ஃப்ரெண்டு சுவிட்சர்லாந்து போனதாக இருக்கட்டும், அவளோட தோழி வந்து பெரிய மாடர்ன் டைப்பு ஒரு ஸ்விம்மிங் பூலோட வீடு வாங்கினதாக இருக்கட்டும், இந்த வயதான பெண்மணி சொன்னது போல் இப்போ இருக்கிற அந்த பொண்ணு ரொம்ப அவளோட கைக்குள்ளே புருஷனை வச்சுருக்கிறதுங்கிற விஷயமா இருக்கட்டும், இந்த 3 விஷயங்களுக்குள்ளேயும் அதுக்குள்ளே மகிழ்ச்சியை தான் 100% நிரம்பி இருக்குன்னு உங்களால் எப்படி அதை வந்து ஊர்ஜிதப்படுத்த முடியும்? அவங்க ஒவ்வொருத்தரும் எவ்வளவு துன்பங்களை அவங்க அடையிறாங்கங்கிறது உங்களுக்கு தெரியாது, வெளிப்பார்வைக்கு தெரியாது, அந்த போர்வைக்குள்ளே என்ன இருக்குதுங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ நம்மளுக்கு மனநிறைவு வராததுக்கு காரணம் மற்றவங்களை பார்த்து நாம் சூடு போட்டுக்கிறது. நம்மளோட தேவை அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு மேலே இன்னும் மேல்பட்ட ஒரு வீடாக கூட இருக்கலாம். அந்த குழந்தை சுவிட்சர்லாந்துன்னு சொன்னதுக்கும் மேலே இந்த உலகத்தையே வாங்கக்கூடிய ஆசை கூட உங்களதாக இருக்கலாம். ஆனால் மற்றவங்களோட அந்த வாழ்வியல் தான் நம்மளோட ஆசை அப்படின்னு நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கிறது ரொம்ப பெரிய சங்கடங்களை தான் கொண்டு வரும், நிராசைகளை தான் கொடுக்கும். வாழ்க்கை வந்து தோல்வியில் தள்ளிட்ட மாதிரி தான் வரும். அதனால் நம்மளோட எண்ணங்கள் நமக்கானது, அதுக்கான எஃபோர்ட்டை போடுறது, வர்ற ரிசல்ட்டை இந்த பிரபஞ்சம் தந்திருக்கு, இந்த இறை சக்தி தந்திருக்குன்னு அது நீங்கள் நினச்சது நன்மையாக வந்தாலும் இல்லை மைனஸாக வந்தாலும், இது இப்படி இருந்தால் தான் நம்ம நல்லா இருப்போம் போல், அதனால தான் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு இப்படி தந்திருக்குங்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு மன நிறைவை தரும்.